வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 10 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தொடர்ந்து மேற்கு நோக்கி நகரத் தொடங்கிவிட்டது. எதிர்பார்த்தது போலவே இனிமேல் நேர் மேற்கு நோக்கி வந்து வரக்கூடிய 12, 13ஆம் தேதி டெல்டா மாவட்டங்கள் மற்றும் பாக் ஜலசந்தி அருகே நிலை வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக மழை பொழிவு டெல்டா மாவட்டங்களிலே இன்று நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலை தொடங்குகிறது. டிசம்பர் 11ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை கோடியக்கரை முனை மற்றும் வேதாரண்யம் ஒன்றிய பகுதிகளில் தொடங்கும் மழை படிப்படியாக தலைஞாயிறு ஒன்றியம், கீழையூர் ஒன்றியம் மற்றும் திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை, கோட்டூர் ஒன்றியம், நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் தொடங்கி பிறகு படிப்படியாக அதே அதிகாலை காலைக்குள் டெல்டா மாவட்டம் முழுவதுமே மழை தொடங்கிறோம். நாளை 11ஆம் தேதி புதன்கிழமை அதிகாலை தொடங்கும் மழை டெல்டாவின் காலைக்குள் பரவலாகிவிடும். நாளை காலைக்கு பிறகு கடலூர், விழுப்புரம் காலையிலேயே ஒரு 9 மணிக்கு மேல் கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, அதற்கு பிறகு காலை 11 மணிக்கு மேல் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களுக்கும் நாளை மழைப்பொழிவு தொடங்கிடும். நாளை மதியத்திற்குள் வடகடலோரமும் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். பிறகு இந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி நகர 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 நாளைய மழைப்பொழிவு படிப்படியாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் உள்பகுதி, கடலூர் மாவட்டத்தின் உள்பகுதிக்கும் மழை பொழிவு தொடங்கும். பிறகு படிப்படியாக திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் மழை பொழிவு தொடங்கும். 12ஆம் தேதி நாளைய மறுதினம் வியாழக்கிழமை கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், கேரள எல்லையோரம் வரைக்கும் மழை பொழிவு தொடங்கிவிடும். அதே நேரத்தில் டெல்டா மாவட்டத்தில் தீவிர மழைப்பொழிவை வரக்கூடிய 12ஆம் தேதி வியாழக்கிழமை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடக்கம் வடகடலோரம் டெல்டாவாக இருந்தாலும் கடலூருக்கும் ராமநாதபுரத்திற்கும் இடைப்பட்ட ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மற்றும் கடலூர், அரியலூர் மற்றும் திருச்சி, பெரம்பலூர் வரைக்கும் இந்த மேற்கண்ட மாவட்டங்களில் அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களிலே தான் அதீத மழைப்பொழிவு கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. இந்த நிகழ்வு 12ஆம் தேதி பாக் ஜலசந்திக்குள் நுழைந்து டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கு புறமாக நுழையும் பொழுது டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அதிகரிக்கும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்கி தீவிரமடையும். கடலூருக்கு வடக்கே அளவான மழைப்பொழிவை கொடுக்கும். ஏற்கனவே வெள்ளம் பாதித்திருக்கூடிய மாவட்ட மக்களுக்கு அச்சுறுத்தலை மட்டும் கொடுத்துவிட்டு அளவான மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு பெரிய அளவிலே ஒரு பாதிப்பு இல்லாமல் மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மேற்கு மாவட்டங்களுக்கும் மழை முன்னேறும். 12ஆம் தேதி இரவு, 13ஆம் தேதி அதிகாலை காலை எல்லாம் டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், தேனி, மதுரை இந்த மாவட்டங்களுக்கும், அதாவது டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து ராமநாதபுரத்திற்கும் கடலூருக்கும் இடைப்பட்ட பகுதியில் கன, மிக கன, அதிகனமழை, ஆங்காங்கே அதீத கனமழை பொழிவை கொடுத்துவிட்டு படிப்படியாக உள்ளே 13ஆம் தேதி நகரும். அதாவது வெள்ளிக்கிழமை உள்ளே நகர்ந்து வரக்கூடிய 14ஆம் தேதி சனிக்கிழமை அரபிக்கடலை அடையும். ஆக கடக்கும் வழித்தடம் எல்லாமே அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் கேரளாவிற்கும் மிகச் சிறப்பான ஒரு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு 15ஆம் தேதி அரபிக்கடலில் மேற்கு நோக்கி நகரத் தொடங்கும். இது நிகழ்வு ஒன்று. இந்த நிகழ்வால் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, பெங்களூரு, மைசூர் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். நீலகிரி, ஈரோடு வரைக்கும் மழைப்பொழிவை எட்டி பிடிக்கும். தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். அதே வேளையில கர்நாடக எல்லையோரமும் ஆந்திர எல்லையோரமும் அளவான மழைப்பொழிவை கொடுக்கும். கடலூர் மற்றும் அதாவது புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், சேலம், நாமக்கல் மற்றும் ஈரோடு, நீலகிரி மாவட்டமும் அந்த மாவட்டத்திற்கு தெற்கேயும் கன்னியாகுமரி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவு தெரிகிறது. வரக்கூடிய 11, 12, 13, 14 ஆகிய தேதிகளிலே இந்த அறிவிக்கப்பட்ட தேதியில் எந்த மாற்றமும் இல்லை. நிகழ்வு ஒன்றில். நிகழ்வு இரண்டு, இது 15ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் இடைவெளி கொடுக்கும். அதாவது 15ஆம் தேதி அரபிக்கடலில் இருக்கும். புதிய அடுத்ததாக வரக்கூடிய நிகழ்வு 2 வங்கக்கடலில் தொலைவில் இருக்கும். ஆகையின் காரணமாக 15ஆம் தேதி ஒரு இடைவெளி இருக்கும் என்று நாம் நீண்டகால அறிக்கையிலும் அறிவித்துக் கொண்டிருக்கிற வேளையில 15ஆம் தேதி ஒரு இடைவெளி கொடுக்கும். 16ஆம் தேதி மீண்டும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவு தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்களிலே தொடங்கிவிடும். அந்த மழைப்பொழிவு ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதாகவே தெரிகிறது. அது வரும்பொழுதே, அதாவது இப்பொழுது வந்திருக்கக்கூடிய நிகழ்வு ஒரு நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து கரை கடக்கும். ஆனால் அடுத்த நிகழ்வு கடலில் இருக்கும் பொழுதே ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியிலிருந்து அடுத்த நிகழ்வாகவே நன்கமைந்த நிகழ்வாக மாறிவிடும். கரையை நெருங்கும் பொழுது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கரையை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் காரணமாக வரக்கூடிய 16ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய அந்த 5 நாட்களில் நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் எதிர்பார்க்கலாம். அதுவும் டெல்டா மாவட்டங்கள் வழியாக, மத்திய மாவட்டங்கள் வழியாக, மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழியாகத்தான் அரபிக்கடல் செல்லும். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வலிமையான வெப்ப நீரோட்டம் தான் இந்த நிகழ்வை ஈர்க்கிறது. வெப்ப நீரோட்டம் தமிழ்நாடு மற்றும் இலங்கை அருகே வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினாலே கரையை நெருங்கும் பொழுதுதான் மழைப்பொழிவோட தீவிரத்தையே அது கொடுக்கும். கடலில் கூட பெரிதாக மழை இருக்காது. கரையை தொட நெருங்கியதுதான் மழைப்பொழிவு தீவிரமடையும். ஆகையின் காரணமாக அதுவும் எல்லா நிகழ்வும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட இலங்கை அல்லது பாக் ஜலசந்தி, அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் நீரிணைப்பு அல்லது வட இலங்கை அல்லது டெல்டா மாவட்டங்கள் வழியாகத்தான், இந்த இடைப்பட்ட இந்த பகுதி வழியாகத்தான் 4 நிகழ்வுமே அது மேற்கு நோக்கி பயணிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் வரக்கூடிய டிசம்பர் 16 20ஆம் தேதி வரை எதிர்பார்க்கக்கூடிய அடுத்த நிகழ்வு ஒரு மண்டலமாக வந்து டெல்டா மாவட்டங்களுக்கு அருகே அமைந்து திருவள்ளூர் மாவட்டம் முதல் கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இரண்டாவது நிகழ்வும் விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி தொடங்கி தெற்கே தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும், ராமநாதபுரம் மாவட்டத்தை தாண்டி தூத்துக்குடி வரைக்கும் அதோட தீவிரம் இருக்கும். இரண்டாவது நிகழ்வு தூத்துக்குடி முதல் விழுப்புரம் வரைக்கும் கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம், காரைக்கால், திருவாரூர், தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் மதுரை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அது 16ஆம் தேதி நெருங்கி 17ஆம் தேதி மிகவும் நெருங்கி 18ஆம் தேதி கரை கடந்து 19ஆம் தேதி உள்ளே போய் 20ஆம் தேதி அரபிக்கடல் போகும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் 20ஆம் தேதி வரையே 2 நிகழ்வு வலிமையான மழைப்பொழிவை தரக்கூடியதாகவே தெரிகிறது. நிகழ்வு 2. நிகழ்வு 3. நிகழ்வு 3 என்பது நாம ஏற்கனவே 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதியாக நாம பட்டியலிலே நாள் குறிப்பிட்டிருக்கிறோம். ஆனால் அது உருவாவது உறுதி. கரையை நெருங்குவதில் தாமதமடையும் போல் தெரிகிறது. தாமதமடையும் பட்சத்தில் நிகழ்வு தீவிரத்தன்மை கூடுதலாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே நிகழ்வு தீவிரத்தன்மை கூடுதல் என்றதும் அச்சப்பட வேண்டாம், பொறுத்திருந்து பார்ப்போம். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருப்போம், அதோட தீவிரத்தன்மை எப்படி இருக்கிறது என்று. ஆனால் 21ஆம் தேதிக்கு பிறகு ஜனவரி 1க்குள் 2 நிகழ்வுகள் இருக்கிறது. ஒரு தீவிர நிகழ்வாக இருக்கும் கண்டிப்பாக. அது தமிழ்நாட்டின் பாக் ஜலசந்தி வழியாக போய் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்களுக்கு போகுமா, அல்லது வட இலங்கை மத்திய இலங்கை கடந்து அது தென் மாவட்டங்களுக்கு போகுமா என்பதெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆனால் நிகழ்வு உறுதி, இலங்கை மற்றும் தமிழ்நாடு நெருங்குவது உறுதி. கரை கடக்கும் மாவட்டம் உறுதி செய்த பிறகு அதை அறிவிக்கிறேன். ஆனால் மூன்றாவதாக 21ஆம் தேதிக்கு மேல் வரக்கூடிய கிறிஸ்துமஸை ஒட்டி வரக்கூடிய நிகழ்வு கடலிலேயே ஒரு புயலாக மாறிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. புயலாக மாறி தமிழ்நாடு கரையா அல்லது இலங்கை கடந்து தமிழ்நாடு கரையா, அதாவது இலங்கை கடந்தால் தென் மாவட்ட கரை, இலங்கை கடக்காமல் கலைந்தால் தமிழ்நாட்டின் கரை. ஆனால் எது எப்படியோ நிகழ்வு சற்று தீவிரமாகவே இருக்கும். வரக்கூடிய கிறிஸ்துமஸை ஒட்டி வரக்கூடிய நிகழ்வு அது தீவிரமானால் வருவதற்கு தாமதம் ஏற்படும். அதாவது நாட்களை நகர்ந்து வருவதற்கு நாட்களை கூடுதல் எடுத்துக்கொண்டால் தீவிரமடைந்து வரும். தீவிரமடைந்து வரும் பொழுது அது கொஞ்சம் வலிமையான நிகழ்வாக இருக்கும். அந்த நிகழ்வு கரை கடந்த பிறகு மேலும் ஒரு நிகழ்வு மாத இறுதி நாட்களிலே இருக்கும். நாம 26 எதிர்பார்த்தது மாத இறுதி நாட்கள் 28, 29, 30 தேதிகளில் அமையும். அது கண்டிப்பாக அது தென்னிலங்கை கடந்து தூத்துக்குடி மன்னார் வளைகுடா பகுதிக்கு போகும். ஆக டிசம்பர் 31ஆம் தேதிக்குள் அடுத்தடுத்த 4 நிகழ்வுகள் இருக்கிறது என்பதையும், பெரும்பாலான நிகழ்வுகள் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் வழியாகத்தான், மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகத்தான் அரபிக்கடல் போகும். வலிமை பெறும் பொழுது அது இலங்கையும் கரை கடந்து தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே மூன்றாவது நான்காவது நிகழ்வோட தீவிரத்தன்மை ஆய்வில் இருக்கிறது. நிகழ்வு விலகவில்லை, நிகழ்வு தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே அதோட குணம், அதோட தீவிரத்தன்மையை எல்லாம் ஆய்வறிக்கை செய்து உறுதி செய்த பிறகு அறிவிக்கிறேன். ஆனால் அதாவது ஆய்வு மனதில் இருந்தாலும் உறுதிப்படுத்திய பிறகு ஒரு குறிப்பிட்ட இடத்தை அறிவிக்கலாம். நான் அனைவரையும் அதை அச்சமூட்டும் வகையில் எதையேனும் சொல்லக்கூடாது என்று நான் நினைக்கிறேன். ஆகவே எங்கே கடக்கும், எப்படிப்பட்ட தீவிரத்தன்மை என்பதை இந்த மாத மூன்றாவதாக வரக்கூடிய கிறிஸ்துமஸை ஒட்டி வரக்கூடிய அந்த நிகழ்வு எப்படிப்பட்ட தீவிரத்தன்மையுடன் இருக்கும் என்பது ஆய்வில் இருக்கிறது என்பதை அறிவித்து, மாத இறுதியிலும் ஒரு நிகழ்வு இருக்கிறது என்பதை அறிவித்து, தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை தலைப்புச் செய்தி. இன்று நள்ளிரவுக்கு பின் நாளை அதிகாலையில் தொடங்குகிறது டெல்டா மாவட்டங்களில் மழை. நாளை காலை வடகடலோரம் தொடங்கிவிடும். நாளை மதியத்திற்குள் அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் தொடங்கிவிடும். நாளை முதல் 4 நாட்களுக்கு தமிழ்நாட்டில் மழை. தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.